வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முடங்கும் நிலையில் யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலை போராட்டத்திற்கு அழைப்பு. அகமதாபாத் விமான விபத்து பயணிகள் தொடர்பில் வெளியாகிய அறிக்கை. வெடித்த சர்ச்சை, இணையத்தில் பரவும் அனுரவின் மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படம். இடுகாடாகும் யாழ்ப்பாணம், கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள். அமைச்சர் பதவியை நோக்கிய சுமந்திரனின் ரகசிய நகர்வு அம்பலப்படுத்திய முக்கிய புள்ளி. சிஐடி கட்டுப்பாட்டுக்குள் வந்த வவுனியா சிறைச்சாலை. மில்லியன் கணக்கான சாரதி அனுமதி பத்திரங்கள், அரசின் அதிரடி தீர்மானம். முப்பத்தி நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு உடனடி இடமாற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலையின் நிர்வாகியின் பொறுப்பற்ற செயற்பாடுகளுக்கு எதிராக அடையாள கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் நாளை இடம்பெறவுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தெல்லிப்பளை மண்ணின் புகழ்பூத்த எங்கள் வைத்தியசாலை போர் மற்றும் இடப்பெயர்வுகளின் பின்னர் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து புதிய இடத்தில் இயங்கத் தொடங்கியது. குறுகிய காலத்தில் துரித வளர்ச்சியடைந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அடுத்ததாக வடமாகாண மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வைத்தியசாலையாக தன்னை தரமுயர்த்தி மிடுக்கோடு விளங்குகின்றது. விசேட பிரிவுகளாக மனநல மருத்துவ பிரிவு மற்றும் புற்றுநோய் பிரிவுகளை தன்னகத்தே கொண்டு அளப்பெரும் மருத்துவ பணியை ஆற்றி வரும் மகத்தான வைத்தியசாலையாக காணப்படுகின்றது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக வினைத்திறனற்ற வைத்தியசாலை நிர்வாகியின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாக அது பல்வேறு நிர்வாக சிக்கல்களை சந்தித்து வருகின்றது. அத்துடன் வைத்தியசாலை ஊழியர்களின் பாதுகாப்பற்ற நிலைக்கும் தற்போதைய நிர்வாகம் இட்டுச் செல்கின்றது. இது தொடர்பான மாகாண மற்றும் மத்திய சுகாதார உயர் மட்டங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். ஆனால் இன்று வரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. வைத்தியசாலையின் இந்த விரும்பத்தகாத நிலைமை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அண்மையில் நாங்கள் அடையாள பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம் ஒன்றையும் நடத்தியிருந்தோம். இந்த வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவும் அங்கு சேவையாற்றும் சேவை நோக்கம் கொண்ட புற்றுநோய் வைத்திய நிபுணர் கிருஷாந்தியும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் தொடர்ச்சியான நிர்வாக ரீதியான முட்டுக்கட்டைகள் எதிர்கொண்டு வருகின்றனர். கால விரயம் மேலும் நெருக்கடிகளை ஏற்படுத்தி வருகின்ற காரணத்தால் வைத்திய நிர்வாகி தேவநேசனுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக உடனடியாக விசாரணை குழுவை நியமிப்பதுடன் புற்றுநோயாளர்களுக்குரிய தரமான இலவச சிகிச்சை அளிப்பதில் செயற்கையாக இடப்பட்டுள்ள முட்டுக்கட்டைகளை நீக்குவதுடன் வைத்திய நிபுணர்கள் மற்றும் வைத்தியர்கள் இதர சுகாதார ஊழியர்கள் அனைவரும் பாதுகாப்பான சூழ்நிலையில் சேவையாற்றுவதற்கும் ஏதுவான வகையில் நிர்வாக மாற்றத்தை வெகு விரைவில் ஏற்படுத்தாத விடத்து எதிர்வரும் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வைத்தியர்களினால் எங்கள் வைத்தியசாலையை மீட்டெடுப்போம்.
புற்றுநோய் பிரிவை காப்பாற்றுவோம் என்ற தொனிப்பொருளில் அடையாள கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடாத்த தீர்மானம் எடுத்துள்ளோம். மக்கள் நலன்பால் அக்கறை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், பொது அமைப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், வைத்தியசாலை மற்றும் நோயாளர் நலன் விரும்பிகள், பொதுமக்கள் அனைவரையும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வைத்தியசாலைக்கு எதிரான சக்திகளிடமிருந்து உங்கள் வைத்தியசாலையை காத்திட கரம் கோர்த்திடுவோம் வாரீர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கிய பயணித்த போஜிங் விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தால் அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகள் சென்ற நிலையில் அதில் பயணித்த பயணிகள் தொடர்பில் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்தின் போது விமானத்தில் நூற்று அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்து மூன்று பேர் பிரித்தானிய நாட்டவர்களும் ஒரு கனடா நாட்டவரும் மற்றும் ஏழு பேர் போர்த்துக்கல் நாட்டவர்களும் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தொடர்பான மாற்றியமைக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜேர்மனிய கூட்டாட்சி குடியரசிற்கு சென்றுள்ள ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவிற்கு பேர்லினின் பெல்விவ் மாளிகையில் அரச மரியாதையுடன் வரவேற்று வழங்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரினால் நேற்று Anurakumara திசாநாயக்கவிற்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Anurakumara திசாநாயக்க ஜேர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். இந்த அணிவகுப்பில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க மற்றும் ஜேர்மன் ஜனாதிபதி ஆகியோர் வருகை தந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தொழில்நுட்பங்களால் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. குறித்த இந்த புகைப்படம் Anurakumara திசாநாயக்கவின் உயரத்தை மிகவும் குறைத்து காட்டுவது போன்று உருவக்கேலி செய்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாற்றியமைக்கப்பட்டுள்ள புகைப்படத்தினை இணையவாசிகள் அதிகமாக பகிர்ந்து வருகின்றார்கள். யாழில் மற்றுமொரு இடத்தில் மண்டையோட்டுடன் கூடிய எலும்பு சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ் கற்கோவள இராணுவ முகாமிற்கு அருகிலுள்ள காணிக்குள் இருந்து குறித்த சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த காணிக்குள் மனித மண்டையோட்டுடன் எலும்புகள் காணப்படுவதாக பருத்தித்துறை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அண்மையில் அடையாளம் காணப்பட்டு பாரிய அதிர்வலையை கிளப்பியிருந்தது. எந்த விதத்திலாவது நாடாளுமன்றத்தில் நுழைந்து அமைச்சர் பதவியை பெற்றுத்தான் இறந்த பின்பும் முன்னாள் அமைச்சர் என அழைக்கப்பட வேண்டும் என்ற பதவி ஆசையில் சுமந்திரன் செயற்படுவதாக எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் அமைச்சர் பதவியில் போட்டியிட சுமந்திரன் தயாராகி வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக Douglas ஐயும் இணைத்துக் கொள்கின்றார் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழ் மக்களின் அரசியல் களம், சுமந்திரனின் அரசியல் நகர்வு மற்றும் தற்போது தமிழரசு கட்சியின் கூட்டணி என்பவை தொடர்பில் அவர் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். குற்றப்புலனாய்வு பிரிவினர் வவுனியா சிறைச்சாலைக்கு வருகை தந்து திடீர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இன்றைய தினம் சிறைச்சாலைக்கு நுழைந்த சிஐடி குழுவினர் வவுனியா சிறைச்சாலையை சோதனை செய்துள்ளதுடன் அங்கு தங்கியிருந்து கடமையில் ஈடுபட்ட அதிகாரிகளிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா சிறைச்சாலை அத்தியட்சகர் உள்ளிட்ட சிறைச்சாலையில் பணியாற்றும் பத்திற்கும் மேற்பட்டவர்களை விசாரணைக்காக அனுராதபுரம் அழைத்துச் சென்றுள்ளனர். முன்னதாக அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டமை தற்போது நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் காமினி we Dissanayake தனது பதவி விலகல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை சிறைச்சாலைகள் பதில் ஆணையாளரிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைதியொருவர் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் பதவி விலகுவதாக தெரிவித்து பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வழங்கப்பட்டு புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான பரிந்துரை மற்றும் கோரிக்கைகள் காவல்துறை திணைக்களம் ஊடக காவல்துறை மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகமே இதற்கு முழு பொறுப்பாவதால் இது தொடர்பாக விரைவில் அந்த திணைக்களம் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இலங்கையில் தற்போது ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளதுடன் அதில் நான்கு மில்லியனுக்கும் அதிகமானோர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை வைத்துள்ளனர். இவற்றில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானோர் கனரக வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள் வைத்துள்ளதால் அவற்றை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம் இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யவும் புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களின் முப்பத்தி நான்கு போலீஸ் பரிசோதகர்களுக்கு உடனடி இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்பில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி இருபத்தி ஏழு தலைமை போலீஸ் பரிசோதகர்களும் ஏழு போலீஸ் பரிசோதகர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.